ஆசிரியர் பணியின் முதல் பயணம். நான் 1983 85ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்தில் திண்டிவனம் வட்டத்தில் புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் RC ஆசிரிய பயிற்சி பள்ளியில் 2 ஆண்டு இடைநிலை ஆசிரிய பட்டய பயிற்சியை முடித்தேன். அதன் பிறகு கடலூரில் உள்ள தூய மரியன்னை ஆலய வளாகத்தில் உள்ள தூய மரியன்னை நடுநிலைப்பள்ளியில் 6 மாதம் 21 நாட்கள் விடுப்பு ஆசிரியராக பணியாற்றினேன். அதன் பிறகு ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டம் விழுப்புரம் வட்டத்தில் பில்லூர் என்ற கிராமத்தில் முதன் முதலாக அரசு பணியில் சேர்ந்தேன். இந்த பில்லூருக்கு என்ன சிறப்பு என்றால், எகிப்துக்கு அருகில் மெசபடோமியா என்ற ஒரு சிறிய நாடு இருக்குது. அது பார்த்திங்கன்னா 2 ஆறுகளுக்கு இடைப்பட்டது. யூப்ரட்டிஸ், டைக்ரீஸ் நதிகளுக்கு இடைப்பட்ட ஒரு சிறிய நாடு மெசபடோமியா. அதே போல் இந்த ஊருக்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், தெற்கே மலட்டாறும் வடக்கே நரியாறும் இடைப்பட்ட பகுதியாக பில்லூரும் அமைந்துள்ளது. இதன் மேற்கு பகுதியில் பார்த்தால் ரயில் பாதை அமைந்திருக்கும். இந்த ஊர் மிக செழிப்பான ஒரு ஊர். ஊரின் நடுவில் பள்ளிக்கூடம் அமைந்திருக்கும். தினமும் நான் காலையில் 7:20 மணிக்கு திருப்பாப்புலியில் புகைவண்டி நிலையத்திலிருந்து எனது பயணத்தை தொடர்ந்து 40 கிலோமீட்டர் பயணத்தை முடித்து சேந்தனூர் என்ற புகைவண்டி நிலையத்தில் நான் ரயிலிருந்து இறங்கி சுமார் 2 கிலோமீட்டர் ஒற்றையடி பாதையில் நடந்து சென்று எனது பணியை செய்து வந்தேன். 8 ஆண்டுகள் அப்பள்ளியில் பணியாற்றினேன். ஒரு ஆசிரியர் எப்படி பணியாற்றினார் என்பது மிகவும் முக்கியம். எவ்வளோ ஆண்டுகள் பணியாற்றினார் என்பதை விட எப்படி பணியாற்றினார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையில் என்னுடைய ஆசிரியர் பணி 22 வயதில் ஒரு இளைஞனாக அப்பள்ளியில் நுழைந்தேன். எனக்கு 7ஆம் வகுப்பு வகுப்பாசிரியர் பணி கொடுக்கப்பட்டது. எனது பணியை என்னால் இயன்ற அளவு எனக்கு அறிவுக்கு எட்டிய வகையில் எனது ஆசிரியர்கள் எனக்கு கூறிய கருத்துக்களை அடிப்படையாக வைத்து தினமும் எடுக்கக்கூடிய அந்த முன் பயிற்சியின் மூலமாக வகுப்புகளை சிறப்பாக எடுத்தேன். மாலையில் வீடு திரும்பும் பொழுது அதே போல் 2 கிலோமீட்டர் நடந்து வந்து மீண்டும் சேந்தனூர் புகைவண்டி நிலையத்தில் கிளம்பி இரவு 7:20க்கு கடலூர் வந்து சேர்வேன். வீட்டுக்கு 8, 8:30 மணி அளவில் வருவேன். இவ்வாறாக 8 ஆண்டுகள் நான் அங்கு பணியாற்றினேன். இடைப்பட்ட காலத்தில் 4 ஆண்டுகள் அந்த கிராமத்திலேயே தங்கியிருந்தேன். கிராமத்தில் ஒருவராக என்னை பாவித்தார்கள். நாம் செய்யக்கூடிய பணியை பிள்ளைகள் வீடுகளில் சென்று பெற்றோர்களிடத்தில் கூறுவதால் நமது பேரில் தனிப்பட்ட விருப்பம், மரியாதையோடு இருந்தார்கள். தாங்கள் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது முதன் முதலாக நம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கக்கூடிய பழக்கம் உடையவர்கள். விடுமுறை நாட்களில் நான் கடலூருக்கு வர மாட்டேன். அந்த கிராமங்களிலேயே மாணவர்களின் ஊர்களுக்கு செல்வேன். அந்த பில்லூரை சுற்றி பார்த்தீர்களேயானால் சாமிப்பேட்டை, ஆனாங்கூர், பானாம்பட்டு, அரசமங்கலம், சேந்தனூர், அகரத்துமேடு, தென்குச்சிப்பாளையம், திருப்பாச்சனூர், காவணிப்பாக்கம் மற்றும் எண்ணற்ற 16 கிராமங்கள், ராமநாதபுரம், இது போன்ற எண்ணற்ற கிராமங்களிலிருந்து பிள்ளைகள் வருவார்கள். வார வாரம் விடுமுறை நாட்களில் அந்த கிராமங்களுக்கு செல்வேன். பெற்றோர்களை சந்திப்பேன், மாணவர்களை சந்திப்பேன். சில கிராமங்களில் நாங்கள் குழுவாக கைப்பந்து விளையாடுவோம். இவ்வாறு எங்களுக்கு வார நாட்கள் ஓடும். அதே போல் அந்த 86ஆம் ஆண்டுகளில் பார்த்தீர்களானால் பள்ளியில் மாணவர்கள் இருப்பார்கள். ஆனால் வகுப்பறை நடத்துவதற்கு வகுப்பறை கட்டிடம் இருக்காது. எனவே 6ஆம் வகுப்பு ஏ பிரிவு, 6ஆம் வகுப்பு பி பிரிவு பார்த்தீர்களானால் 2 வேப்ப மரத்தின் அடியில் நடைபெறும். ஒரு பக்கம் நான் 6வது பி பார்த்து கொண்டிருந்தால், ஒரு பக்கம் 6வது ஏ வகுப்பை திருவாளர் கண்ணப்பன் ஐயா அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார். எங்களுக்கு கரும்பலகை என்பது கிடையாது. எங்களுக்கு கரும்பலகை என்பது பழைய பள்ளிக்கூடத்தினுடைய குட்டிச்சுவர் தான். அதில் ஏற்கனவே சுவர் தேய்ந்து ஓரளவு மஞ்சள் நிறத்தில் காணப்படும். அதன் மேலேயே நாங்கள் சுண்ணக்கட்டியை கொண்டு மாணவர்களுக்கு கணக்கு மற்றும் ஏனைய பாடங்களை நடத்துவோம். அதையும் பிள்ளைகள் மிகவும் ஆர்வமாக கற்றுத் தெளிந்தார்கள். இவ்வாறாக அந்த கிராமத்தில் 8 ஆண்டுகள் பணியாற்றி வேறு பள்ளிக்கு வந்தேன். இன்று அந்த கிராமத்தில் உள்ள பிள்ளைகள் பல்வேறு அரசு பணிகளில் பணியாற்றுகிறார்கள். எடுத்துக்காட்டாக விழுப்புரத்தில் உள்ள ஒரு பெயர் பெற்ற ஒரு நிறுவனம், கல்வி நிறுவனம் ES கல்லூரி, அதில் முன்னாள் மாணவர் முதல்வராக பணியாற்றுகிறார். அதே போல் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விஜயலட்சுமி என்ற மாணவர் காவல் ஆய்வாளராக பணியாற்றுகிறார். அதில் இராணுவத்தில் பணியாற்றுகின்றனர், மருத்துவத்துறையில் பணியாற்றுகின்றனர், மின்துறையில் பணியாற்றுகின்றனர், ஆசிரியர்களாக பணியாற்றுகின்றனர், தொழில்துறையிலும் பணியாற்றுகின்றனர். இந்தியாவின் அடிப்படை தொழிலாகிய விவசாயத்திலும் ஏராளமான ஈடுபட்டு தங்களது பணியை செய்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறாக 8 ஆண்டுகள் பள்ளியில் பணிபுரிந்த தருணம் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. நான் இன்றும் கூட அந்த பில்லூர் கிராமத்திற்கு சென்றால் எனது உடன் பணியாற்றும் ஆசிரியரிடத்திலோ எங்கள் குடும்பத்தாரிடமோ எனது தாய் வீட்டுக்கு தான் சென்று வருகிறேன் என்று கூறுவேன். அந்த அளவுக்கு அந்த ஊரோடு ஒருவனாக ஆகிவிட்டேன். அந்த ஊரில் இருக்கும் பொழுது வாக்குப்பதிவு முதல் கொண்டு அந்த ஊரில் எங்களுக்கு நடைபெறும். அதில் நானும் ஒரு வாக்காளராக அந்த ஊர் ஒரு குடிமகனாகவே நானும் இருந்துவிட்டேன். அதேபோல் குடிமைப் பொருள் எனக்கு அங்கே வழங்குவதற்காக அட்டை இருந்தது. அதே போல் பள்ளியில் நடைபெறக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் அங்கே நடத்தினோம். இலக்கிய மன்றம், கலைக்கழகம், ஆண்டு விழா, சுற்றுலா, அதுபோல் உழவாரப் பணி மட்டுமில்லாமல் கிராமத்தில் சாலையோர பணிகளை விடுமுறை நாட்களில் மாணவர்களை வைத்து செய்வோம். மாணவர்கள் மிகவும் மனமுவந்து செய்வார்கள். இன்னொரு விஷயம், மறக்க முடியாத விஷயம் என்றால், கிராமத்து மக்களை சந்தித்து தலைமை ஆசிரியருடைய திருவாளர் பழனிசாமி ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி மாணவர்களை திரட்டி கொண்டு ஒவ்வொரு கிராமத்திலும் சென்று அவர்கள் கொடுத்த பணத்தை வைத்துக்கொண்டு அப்பள்ளியினுடைய அறங்காவலராகிய இருக்கக்கூடிய தெய்வநாயக முதலியாருடைய பணத்தை மொத்தமாக செலுத்தி தினமும் ஒரு 30 அடியிலிருந்து 60 அடி நீளத்துக்கு ஒரு வகுப்பறை கட்டினோம். அதில் இப்போ நான் புரிய சேந்தனூர், அரசமங்கலம், திருப்பாச்சனூர், பில்லூர், ஆனாங்கூர், சாமிப்பேட்டை, பானாம்பட்டு, அகர்த்தமேடு, தென்குச்சிப்பாளையம் போன்ற கிராமத்தினுடைய மக்கள் பணமாகவும் கொடுத்தார்கள், பொருளாகவும் கொடுத்தார்கள். தங்களுக்கு சொந்தமான வேப்ப மரம், பனை மரம் போன்ற மரங்களை கொடுத்தார்கள். இதற்கும் மேலாக முன்னாள் மாணவர்கள் வந்து உழைப்பையும் கொடுத்தார்கள். பள்ளியில் பணியாற்றிய காலத்தில் விடுமுறையை எடுத்துக்கொண்டு ஊராருடைய வண்டியை எடுத்துக்கொண்டு மாணவர்களை அழைத்துக்கொண்டு ஆற்றில் மண்ணை அள்ளி வந்து மக்களோடு மாணவர்களோடு சேர்ந்து அந்த பள்ளியில் வெறும் 20,000 ரூபாய்க்கு, 21,000 ரூபாய்க்கு அந்த 30க்கு 60 நீளமுள்ள ஒரு வகுப்பறை கட்டிடத்தை, 2 வகுப்பறை கட்டிடத்தை கட்டி அதில் மாணவர்கள் மழை, வெயில், காற்று இவற்றில் பாதிக்காத வண்ணம் அந்த வகுப்பறையில் படித்து இன்றைக்கு பல்வேறு துறைகளில் தங்களுடைய தடங்களை பதித்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு பெற்ற ஒரு ஊர், விவசாயத்துறை அடிப்படையாக கொண்ட ஊர், செழிப்பான ஊர். முழு ஒத்துழைப்பையும் எங்களுக்கு அளித்த அந்த பொதுமக்களை, மாணவர்களை இன்றளவும் மறக்க முடியாது. இதில் என்ன ஒரு சிறப்பு என்றால், 86ஆம் ஆண்டு படித்த என்னுடைய மாணவரை இன்று எனக்கு அருகில் நிறுத்தினாலும் என்னால் அவருடைய பெயரையோ அவர் பெற்றோர் பெயரையோ அவருடைய குடும்ப சூழல் எப்படி என்பதை என்னால் சரியாக யூகித்து கூற முடியும் என்ற அளவுக்கு நான் அந்த ஊரோட ஒருவனாக, மாணவர்களோட ஒருவனாக அந்த கிராமத்தில் இருந்தேன். இது மகிழ்ச்சியான ஒரு தருணம். நான் அப்பள்ளியை நேசித்தேன், எனது மாணவர்களை சுவாசித்தேன். வாய்ப்புக்கு நன்றி.